டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை. மனமகிழ்ச்சியாயிருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். சங்கீதம் 37:4. கர்த்தரில் எப்போதும் மனமகிழ்ச்சியாயிருக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே நம்முடைய பெலன். நெகேமியா 8:10. கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாயிருங்கள். நாம் சந்தோஷமாயிருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாயிருக்கிறது. நாம் சந்தோஷமாயிருக்க வேண்டுமானால் சந்தோஷத்திற்கு விரோதமாயிருக்கிற பல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையை விட்டு அகற்ற வேண்டும். பல வேளைகளில் நம்முடைய சந்தோஷத்தை சாத்தான் திருடிவிடுகிறான். அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான். மட்டுமல்ல, பாவங்களும் அக்கிரமங்களும் நம்முடைய சந்தோஷத்தை போக்கடிக்கின்றன. சிற்றின்பங்களை அனுபவிக்கும் போது கொஞ்ச நேரம் மகிழ்ச்சி தருவது போல இருந்தாலும் முடிவிலே மனசாட்சியால் பாதிக்கப்பட்டு பாவத்தின் தண்டனையை அனுபவிக்கும் போது மிகுந்த மனவேதனை அடையச் செய்கிறது. தேவ பிள்ளைகளே, பாவத்தை அகற்றிவிட்டு பரிசுத்த பாதைக்கு வருவீர்களா? பரிசுத்தத்தினால் வரும் சந்தோஷமே மெய்யான பெரிய சந்தோஷமாகும். வேதம் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்கிறது மட்டுமல்லாமல் கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி நம்மை உற்சாகப்படுத்துகிறது. ஒரு ஆத்துமா மனம் திரும்பி கிறிஸ்துவண்டை வரும்போது நமக்கும் சந்தோஷம் ஏற்படுகிறது, கிறிஸ்துவுக்கும் சந்தோஷம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பரலோகத்திலும் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். லூக்கா 15:7. மனம் திரும்பின ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் அதிக நேரம் ஆண்டவரை துதிக்கவும் அவரிடத்தில் ஜெபிக்கவும் முற்பட வேண்டும். ஜெபிக்க ஜெபிக்கத்தான் நம் உள்ளத்தின் பாரங்கள் மறைகின்றன. நமக்கு கவலைகளும் கண்ணீரும் வடியச் செய்யும் ஆயிரம் ஆயிரமான காரியங்களும் தீய மனுஷர்களும் பிரச்சனைகளும் உண்டு. ஆனால் ஒரு மணி நேரம் இருதயத்தை ஊற்றி ஜெபித்து விட்டால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்கு போயின என்பதே தெரியாமல் போய்விடும். தெய்வீக பிரசன்னம் நம்மை மூடிக்கொள்ளும். தெய்வீக சமாதானம் நம் உள்ளத்தை நிரம்பி வழியச் செய்யும். கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அப்பொழுது நிச்சயமாகவே உங்கள் துக்கம் யாவும் சந்தோஷமாய் மாறும். யோவான் 16:20. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். செப்பனியா 3:15. தேவ பிள்ளைகளே, எல்லா சந்தோஷங்களை பார்க்கிலும் கிறிஸ்துவின் வருகையிலே அவரை முகமுகமாய் காணும் போதுள்ள சந்தோஷம் மகா மேன்மையும் மகிமையும் உள்ளதாகும். இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார்.
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஏசாயா 51:11.